அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB ஹிஸ்ட்ரிக்கு வந்து நம்ம வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம், சிலபஸ் வந்து எப்படி இருக்குது, 110 கொஸ்டின் வந்து நம்மளால் போட முடியுமா முடியாதா, அதே மாதிரி psychology and current affair GK வந்து எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ தொகுப்பாக தான் இந்த வீடியோ தொகுப்பு இருக்கும்போது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PGTRB history preparation பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஸ்டடி ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், பேசிக்கான அடிப்படை தகவல் அண்டு சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இது எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகாடமி வந்து ஃபாலோ பண்ணணும். சிலபஸே இல்லாமல் ஒரு எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ரோடே இல்லாத வழியில் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் சிலபஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் கிடைக்கும். ஆல்சோ வந்து நம்மளால் நிறையா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு PGTRB ஹிஸ்ட்ரிக்கான சிலபஸ் வந்து பார்த்துடலாம். ஒரு 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மிக மிக முக்கியமானது. அடிப்படை தகவல்ல இருந்து ஈஸியாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து மிக முக்கியமானது. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா யூனிட் 1ல் வந்து இந்திய வரலாற்றின் மூலங்கள், இந்திய ஹரப்பா நாகரிகத்தின் புவியியல், வேத காலம், சமான மதமும் புத்த மதமும், மௌரியர்கள், சந்திரகுப்தர், அசோகர், மௌரிய நிர்வாகம், கனிஷ்கர், குப்தர்கள், சமுத்திரகுப்தர் அண்டு சந்திரகுப்தர் 2, 1 and 2, பண்டைய காலம், ஹர்ஷ வர்த்தனார், இவங்க எல்லாத்தையும் பற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் 1ல் வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி யூனிட் 2ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐரோப்பியர் சிந்துவை கைப்பற்றுதல், முஸ்லீம் படையெடுப்பு, அடிமை வம்சம், அலாவுதீன் கில்ஜி துக்ளக் சமூகம், விஜயநகர ஆட்சியின் கீழ் மதமும் கலாச்சாரம், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது யூனிட்டு. மூணாவது யூனிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முகலாயர், பாபர் முதல் அவுரங்கசீப் வரை, செர்சா சூரி நிர்வாகம், முகலாயர் ஆட்சியில் சமூகம் மற்றும் கலாச்சாரம், சிவாஜி, மராத்தியர்களின் நிர்வாகம், இவங்களை பற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து நம்ம படிக்க போகிறோம். அதே மாதிரி யூனிட் 4ஐ பொறுத்த மட்டும் வந்து இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி நிறுவுதல், Robert Clive, Warren Hastings, Cornwallis, Wellesley பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபு, இவங்களை பற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம படிக்க போகிறோம் யூனிட்டு 4ல். யூனிட் 5ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாபெரும் கிளர்ச்சி 1857 1857, இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கம் நேஷனல் இந்தியன் மூவ்மெண்ட், 1858லிருந்து 1947 வரைக்குமே வந்து இந்திய அரசியலமைப்பு ஒரு வளர்ச்சி, இதை பற்றிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் 5ல் வந்து படிக்க போகிறோம். யூனிட் 6ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் இருந்த சிற்றரசுகள் இணைப்பு, இந்திய குடியரசின் அரசியலமைப்பு, காந்தி நேரு சகாப்தம், உலக விவகாரங்களில் இந்தியாவுடைய பங்கு, இது எல்லாமே வந்து யூனிட் 6ல் வந்து படிக்க போகிறோம். யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வரலாற்றின் மூலங்கள், சங்க காலமும் அதன் கலாச்சாரமும், பல்லவர் வம்சம், பல்லவர் ஆட்சியில் சமூக பொருளாதார சமூக கலாச்சார வளர்ச்சிகள், சோழ ராஜாங்கம் மற்றும் நிர்வாகம், சமூக வாழ்க்கை, சமயம் மற்றும் கலாச்சாரம், இது எல்லாமே வந்து யூனிட் 7ல் வந்து பார்க்க போகிறோம். யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பிற்கால பாண்டியர்கள் மற்றும் முஸ்லீம் படையெடுப்பு, திருமலை நாயக்கர், பிற்கால பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, தமிழ்நாடு மற்றும் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், 1947ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அரசியல் மற்றும் சமூக பொருளாதார வளர்ச்சிகள், இது எல்லாமே வந்து யூனிட் 8ல் வந்து பார்க்க போகிறோம். யூனிட் 9ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் கண்டுபிடிப்புகள், மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்த காலம், தொழில் மற்றும் விவசாய புரட்சிகள், பிரெஞ்சு புரட்சி, நெப்போலியன், வியனாவின் மகாசபை, இது எல்லாமே வந்து யூனிட் 9ல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் 10ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலி மற்றும் ஜெர்மனி இணைப்பு, ரஷ்ய புரட்சி, முதல் உலகப் போர் மற்றும் அமைதி உடன்படிக்கைகள், சர்வதேச சங்கம், நேஷனல் லீக்ஸ், சர்வாதிகாரத்தின் வளர்ச்சிகள், ஹிட்லர், முசோலினி மற்றும் கமல் பாஷா, இரண்டாம் உலகப் போர், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பனிப்போர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10வது யூனிட்டு. அப்போ ஒரு 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்ல இருந்து மிக மிக முக்கியமான டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் வந்து படிக்க போகிறோம். ஸோ சிலபஸ் வந்து நம்ம தமிழ் மீடியமா English மீடியமா அந்த சிலபஸ் வந்து நம்ம கையில் வந்துருக்கணும். அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். English மீடியம் அப்படின்னா English மீடியம் சிலபஸ் வந்து கையில் இருக்கணும். தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து கையில் இருக்கணும். அப்போனா வந்து சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸ்க்குள்ளேயே வந்து நம்மளால் கவர் பண்ணி அதிகமான மார்க் வந்து படிக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ அடிப்படையான தகவல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கில் நம்ம 6 to 12 வரைக்குள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹிஸ்ட்ரி லெசன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா அடிப்படை தகவல் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் தான் வந்து கவர் ஆகுது. நிறைய அகாடமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை கவர் பண்ணாமல் +1 +2 புக்கை மட்டும் கவர் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில அகாடமி வந்து அதை கூட கவர் பண்ணது கிடையாது. டேரெக்டாக வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்ஸ் அதை தான் வந்து கவர் பண்ணுவாங்க. பட் நம்ம அகாடமி வந்து அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், மூணாவது ஸ்கூல் புக்ஸு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து UG level and PG level reference books. இந்த அடிப்படையை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணி கொடுப்போம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
அதே மாதிரி இப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து இப்போ வரைக்குமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸில் இருக்க டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். அதிகமான டேட்டா வேணும் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த டிகிரி லெவலில் தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. சரிங்களா? ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கே பிடிஎஃப் ஃபார்மெட் அனுப்பும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணுவோம். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? Material plus test page, video recording classes, audio recording classes, இந்த நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பேஜில் வந்து இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பு நம்ம வந்து பார்க்கலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.